அழகாத்தேவன் மதுரை மாவட்டம் சொரிக்காம்பட்டியைச் சேர்ந்த செல்வந்தர் கருத்தமாயனின் மகன். ஆனால் பொறுப்பில்லாத நாடோடி வாழ்க்கை வாழ்கிறான். கருத்தமலை என்ற செல்வந்தரின் மகள் ஒய்யம்மாளை மணக்க அழகாத்தேவனின் பெற்றோர் விரும்புகிறார்கள். ஆனால் ஒய்யம்மாள் ஒரு நிபந்தனை விதிக்கிறாள். அவள் வளர்த்து வரும் 7 காளைகளை அடக்கினால் மட்டுமே திருமணம் முடியும். இல்லையெனில் அவன் பண்ணையில் அடிமையாக இருக்க வேண்டும். அழகாத்தேவன் இந்த சவாலை ஏற்றுக்கொள்கிறான். கடுமையாக பயிற்சி மேற்கொண்டு பொதுமக்களின் முன்பாக அந்த 7 காளைகளையும் அடக்கி வெற்றி பெறுகிறான். ஆனால் கடைசி காளையின் மோதல் வயிற்றில் ஆபத்தான காயம் ஏற்படுகிறது. அவனை காப்பாற்ற மருத்துவம் பார்த்த பெண்ணின் மூலம் ஒய்யம்மாளின் சகோதரர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக விஷம் ஏற்றி கொலை செய்கிறார்கள். இந்த செய்தி அறிந்த ஒய்யம்மா உயிர் மாய்த்துக் கொள்கிறார். அழகாத்தேவனின் நினைவாக மதுரை மாவட்ட ஜல்லிக்கட்டில் சாமி மாடு என அழகாத்தேவன் நினைவாக முதலாவதாக ஒரு காளையை அவிழ்த்து விடுவது மரபாக இருந்து வருகிறது.